எழிலார் சுரும்பு. பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாச சுவாமிகள் பாடல் என்ற முதன் மண்டலத்தில் எழிலார் சுரும்பு என்ற தலைப்பில் ஒரு 10 பாடல்களை அருளியுள்ளார். அதில் முதல் பாடலில் பசியினுடைய கொடுமையை பக்தர்கள் அனுபவிக்காமல் அவர்கள் எப்பொழுதும் உணவு பெற்று பசியின்றி இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாக ஒரு அரிய பாடலை அருளியிருப்பார். அந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். எழிலார் சுரும்பு கிளர் ஓதி வாணி இறைவன் படைக்கும் உலகில் பழி பாவம் வஞ்சம் மிகவே புரிந்து படுபாவி ஆகி நிதமும் அழல் வீசும் கும்பி இடை ஆகம் வெந்து கவலாது இருக்க அருளாய் பொழிலார் கதம்ப விரைவி அலங்கல் புனை அந்தகாரி பொருளே. இந்த பாடலில் விளக்கப்பட்டுள்ள கருத்தானது, அழகிய பூஞ்சோலைகளில் நிறைந்துள்ள கடம்ப மரங்களில் பூத்த மனம் வீசும் மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிந்த அந்தகாரி எனப்படும் சிவபெருமானின் மகனே, அழகான வண்டுகள் கிளர்ச்சியுடன் இருக்கும் கூந்தலை உடைய கலைமகளான சரஸ்வதி தேவியின் கணவன் பிரமன் படைத்த இவ்வுலகில் பழிச்செயல்களையும் பாவங்களையும் வஞ்சனைகளையும் மிகுதியாக செய்து பொல்லாத பாவி என திகழ தினமும் பசி என்னும் தீயானது பற்றி எரியும் வயிற்றினால் உடம்பு எரியாமல் வருத்தம் அடையாமல் வாழ்வதற்கு நீ அருள் தருவாயாக என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். ஆம் நண்பர்களே, நமது பசி நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நமக்கு உணவு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கந்த பெருமான் நிச்சயம் அருளுவான் என்ற நோக்கிலே பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலை அருளியுள்ளார். மீண்டும் பாடலை பார்ப்போம் வாருங்கள். எழிலார் சுரும்பு கிளர் ஓதி வாணி இறைவன் படைக்கும் உலகில் பழி பாவம் வஞ்சம் மிகவே புரிந்து படுபாவி ஆகி நிதமும் அழல் வீசும் கும்பி இடை ஆகம் வெந்து கவலாது இருக்க அருளாய் பொழிலார் கதம்ப விரைவி அலங்கள் புனை அந்தகாரி பொருளே. நமக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் முருகப்பெருமான் தந்து ரட்சிப்பான். வாழ்க, வளர்க, சிறக்க, செழிக்க, ஓங்குக, உயர்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.